பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்திருச்சு விளக்கேற்றி வழிபட்டோம்னா நம்முடைய மனதில் நினைத்த வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது உடனே நிறைவேறும் அப்படின்னு தெய்வ வாக்காக இன்றளவுமே இருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது வரையிலான காலகட்டமாகுங்க. இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சத்தினோட சக்தி அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் கோவில்களை விளக்கேற்றி வழிபடுவது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது தொடர்பாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள் ஒன்றாக கண்டிப்பாக சொல்லக்கூடியது, நம்ம குளித்து விட்டு தான் வீட்டில் விளக்கேற்ற வேணுமா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யலாமா? அதே போல் நம்ம விளக்கு ஏற்றும் போது முதல்ல நிலைவாசப்படியில் ஏற்றிவிட்ட பிறகு தான் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேணுமா அப்படிங்கிற சந்தேகம் இன்றளவுக்குமே நிறைய பேத்துக்கு இருக்குதுங்க. சந்தேகங்கள் பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சாஸ்திரங்களை விளக்கேற்றி வழிபடுவது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. சாதாரணமாகவே நம்ம இறை வழிபாடு செய்வதை விட விளக்கேற்றி செய்யும் வழிபாடுகளுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதனால வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளானது விலகிவிடுங்க. நேர்மறையான ஆற்றல்களும் தெய்வீக அருளும் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் லட்சுமி கடாட்சமானது பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதிலும் காலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் எந்திரிச்சதும் முதல்ல சென்று பின்புற வாசலில் இல்லைன்னா ஜன்னலை நீங்கள் திறந்து வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு தான் சென்று முன்புற வாசலை நீங்கள் திறந்து வைக்க வேணும். முதல்ல வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போட வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்குள்ளே வந்து முடிந்தால் குளிக்கலாங்க. உடல்நிலையில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பல் துலக்கி விட்டு கை கால் முகத்தை சுத்தமாக கழுவிட்டு வந்து பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றலாங்க. விளக்கேற்றி விட்டு நெற்றியில் திருநீர் பூசிக்கொள்ள வேணுங்க. உங்களுடைய வழக்கமான வேலைகளை நீங்கள் அதற்கு பிறகு பார்க்க தொடங்கலாங்க.
இது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் செய்யக்கூடாதுங்க. அதே போல் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தை விஷ்ணு மூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துலையுமே உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஒருவேளை நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்க போகிறீங்க, பூஜை செய்ய போகிறீங்க, பரிகாரத்துக்காக விளக்கேற்றி பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்த நேரம் மட்டும் இல்லைங்க, எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் சுத்தமாக குளித்து விட்டு தாங்க நீங்கள் விளக்கேற்ற வேணும். குறிப்பிட்ட நாள் கணக்கில் விரதம் இருந்தோ இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்துச்சு வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தினமும் அதிகாலையில் தலைக்கு குளிக்க வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உடலுக்கு மட்டும் சுத்தமாக குளித்து விட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. அதற்கு பிறகு நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். முக்கியமான நாள் விரதம் நிறைவு செய்யக்கூடிய நாட்களில் மட்டும் நீங்கள் தலைக்கு குளித்து விட்டு பூஜை செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரபஞ்சத்தினோட சக்தி அதீதமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலுமே அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு விளக்கேற்றும் போது குளிக்க வேணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. சாதாரணமாக நம்ம எழுந்திரிச்சு பல் துலக்கி விட்டு கை கால் முகம் போன்றவற்றை கழுவி விட்டு பூஜை அறைக்கு சென்று நம்ம விளக்கேற்றலாங்க. ஆனால் பெண்கள் மாதவிடாய் காலகட்டத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு பக்கத்தில் படுத்திருக்கக்கூடிய நபர்களும் இல்லறத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. ஆண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. தாராளமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆண்கள் எந்திரிச்சு விளக்கேற்றி வழிபட்டாங்கன்னா நிச்சயமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செய்யக்கூடிய தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இதே போல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கு ஏற்றுப்பவங்க கட்டாயமாக வாசல் தெளித்து கோலம் போட்ட பின்னாடி தாங்க விளக்கவே ஏற்ற வேணும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றக்கூடியவங்க முதல்ல வீட்டு நிலை வாசல் படியில் ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு தாங்க பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி வைக்க வேணுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அகிலம் ஆளக்கூடிய தெய்வங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பூமிக்கு வருவாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் வாசல் தெளித்து கோலம் போட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகு நிலை வாசலில் விளக்கேற்றி வைத்தோம்னா நம்ம வீட்டிற்கு தேவர்களும் தெய்வங்களும் வருவாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி வைத்துப்பிட்டு அதற்கு பிறகு மறுபடியும் பகல் பொழுதுல தூங்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. தேவர்களும் தெய்வங்களும் உங்களை ஆசீர்வாதம் ப செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் தூங்கி கொண்டிருந்தீங்க அப்படின்னா அப்படியே உங்களுடைய வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் ஆசீர்வாதம் நமக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாதுங்க. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு செய்யும் பொழுது இத்தகைய வரமானது நமக்கு கிடைக்குங்க. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னும் சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில பெரிய இடத்திற்கு போய் பல சாதனைகளை செய்ய வேணும் அப்படின்னா அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கக்கூடிய பழக்கம் இருக்க வேணுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட போக போக உங்களுக்கு அதுவே பழகிவிடுங்க. பத்து நாட்கள் இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு வழிபாடு செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பழக்கமானது ஏற்பட்டு விடுங்க. அதற்கு பிறகு நீங்கள் அன்றாட வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்கலாங்க. நீங்களே ஆச்சரியப்பட அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமானது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு இறை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது ரொம்பவே சிறப்புக்குரிய நேரமாகவும் மங்களகரமான நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான நேரமாக சொல்லப்படுது. சூரிய உதயத்திற்கு முன்னாடி வரக்கூடிய அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது வரையிலான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய சுப காரியங்களுக்கு நாள், நட்சத்திரம், நேரம் எதுவுமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு அதிகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம கண் விழித்து எழுந்தெடுத்து புராணங்கள், வாஸ்து சாஸ்திரங்கள் மற்றும் ஆயுர்வேதத்திலுமே அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம தியானம் செய்வதும் மந்திர ஜபம் செய்வதும் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பரிகாரங்கள் செய்வது போன்றவை மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் குளித்து விட்டு உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சு விட்டு வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சு முடித்த பின்னாடி பறவைகள் இல்லைன்னா பசுமாட்டிற்கு நீங்கள் உணவை வைக்க வேணுங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பறவைகள் விலங்குகளுக்கு நீங்கள் உணவு வைப்பதனால அளவில்லாத புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையுமே தாண்டி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடலாங்க. உதாரணத்துக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னா முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு அந்த தெய்வத்திற்கு உரிய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேணுங்க. அந்த தெய்வத்தை நினைத்து தியானத்தில் நீங்கள் ஈடுபட வேணும். உங்களால் நீண்ட நேரம் இதை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த தெய்வத்தை நினைத்து குறைஞ்சபட்சம் பத்து முதல் பதினஞ்சு நிமிஷங்களாவது மந்திர ஜபம் செய்வதுன்னு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் நிறைவேற வேணும் அப்படின்னா, ஏதாவது நடக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து பக்தியோடு மனதில் மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேணுங்க. இது உங்களுடைய விருப்பத்தை சீக்கிரமாகவே நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.